Om Namashivaya. Om Namashivaya.
வணக்கம். பல நூற்றாண்டுகள் பழமையான தேவார பாடல் பெற்ற திருத்தலங்களை தரிசிக்கும் நம் ஆன்மீக பயணத்தில் இன்று மயிலாடுதுறையிலிருந்து சுமார் ஐந்து கிலோமீட்டர் தொலைவில் Thiruneedoor என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு சோமநாத சுவாமி திருக்கோவிலை தாங்க தரிசனம் காணப்போகின்றோம். அப்பர் பெருமான் என்று அழைக்கப்பட்ட திருநாவுக்கரசர் மற்றும் சுந்தரரால் தேவார பாடல் பெற்ற தலம் இது. காவிரியாற்றின் வடகரையில் அமைந்துள்ள தேவார பாடல் பெற்ற தலங்களின் வரிசையில் இருபத்தி ஒன்றாவது தலமாக போற்றப்படுகிறது இவ்வாலயம். சில திருக்கோவில்களை தரிசனம் கண்டுவிட்டு இத்தலத்திற்கு நாங்கள் வந்தபோது நேரம் காலை பதினோரு மணியை நெருங்கியிருந்தது. கோவில் அர்ச்சகர் காலை பூஜை முடித்து சென்றுவிட கோவில் மெய்க்காப்பாளரோ கோவில் நடையை பூட்ட முற்படும் சமயத்தில் நாங்கள் இத்திருக்கோவிலுக்கு வந்து சேர்ந்தோம். எங்களை கண்டவுடன் கோவில் மெய்க்காப்பாளர் கோவில் நடையை மூடாமல் திறந்து வைக்க அவரின் உதவியாலும் இறைவன் அருளாலும் கோவிலுக்குள் சென்று இறை தரிசனம் காணும் பாக்கியம் பெற்றோம்.
தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. ஈசனடி போற்றி, எந்தையடி போற்றி, தேசனடி போற்றி, சிவன் சேவடி போற்றி.
ஈசனை வணங்கி கோவில் பிரகாரத்தை வலம் வந்தால் பிரகாரத்தில் பல்வேறு தெய்வ சன்னதிகள் காணப்படுகிறது. மேலும் பிரகாரத்தில் சிவலோகநாதர், கைலாசநாதர், காசி விஸ்வநாதர் என்று பல சிவலிங்க திருமேனிகளும் காணப்படுகிறது.
चन्द्रशेखर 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 पाहि मां। चन्द्रशेखर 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 रक्ष माम्।
ஆதியில் காவிரியாற்றின் மணலைக் கொண்டு இந்திரன் சிவலிங்கம் செய்து இத்தலத்தில் பிரதிஷ்டை செய்ததாகவும் தலபுராணம் கூறுகிறது.
இத்திருக்கோவிலில் பங்குனி மாதத்தில் பிரம்மோற்சவம் மற்றும் சிவராத்திரி, திருவாதிரை போன்ற விழாக்களும் சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இத்திருக்கோவிலில் காணப்படும் கல்வெட்டு தகவல்களின்படி குலோத்துங்க சோழன் உட்பட பல சோழ மன்னர்கள் இத்தலத்திற்கு திருப்பணிகள் செய்துள்ளதாக அறியப்படுகிறது. சில மாதங்களுக்கு முன்பு குடமுழுக்கு நடத்தப்பட்டு புதுப்பொலிவுடன் காட்சியளிக்கின்றது திருக்கோவில்.
எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி? எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ? இசை தரு குழலொடும் குண்டல மொளிர இவை தரும் சுவையொடு வண்டின முரள எப்படித்தான் என் உள்ளம் புகுந்து என்னை அடிமை கொண்டீரோ சுவாமி? ஒப்புயரில்லாத உத்தமனே, ஏ.
மீண்டும் ஒரு திருக்கோவில் தரிசனத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.